அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala கார்ஸ்னு பாலா பேச போகிறோங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி என்னென்ன வண்டி இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்டிங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு சிலர் கேட்டிங்கன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ண முடியல. இப்போதைக்கு நான் சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ மட்டும் அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். லொக்கேஷன்லேயே கூட போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வந்துடும். அதேமாதிரி உடம்பையும் பார்த்துங்க. ஏன்னா இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் வாக் பண்ணுங்க. மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் ஹெல்த் இன்னும் நல்லாயிருக்கும். அதேமாரி தண்ணி கூட சரி சார், இருபது கிலோனாக்கா வெயிட்டுக்கு ஒரு லிட்ரு. நீங்கள் ஒரு நூறு கிலோ இருக்கிறீங்களா, அஞ்சு லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிச்சே ஆகணும். தண்ணி காய வச்சு வடிகட்டி குடிச்சிங்க. இருபது கிலோவுக்கு ஒரு ஒரு லிட்டர் தண்ணின்னு சொல்லிட்டு, நாற்பது கிலோ இருக்கிறீங்களா ரெண்டு லிட்ரு, அறுபது கிலோ இருக்கிறீங்களா மூணு லிட்ரு தண்ணி தான் மெயினு. ஏன்னா ஒரு சிலர் தண்ணியே குடிக்கிறது கிடையாது. அதனால தான் அந்த கிட்னி ஸ்டோன் வர்றது, கிட்னி ப்ராப்ளம் வர்றது, நிறைய ப்ராப்ளம் ஹெல்த்தில் ப்ராப்ளம் வர்றது. உங்களுக்கு வந்து பாடியில் வந்து தண்ணி லெவல் குறைய குறைய வந்து ஹெல்த் ப்ராப்ளம் வரும். முடிஞ்ச அளவுக்கு வாக் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எனக்கு எக்ஸசைஸே பண்ண தெரியாது சார், எதுவுமே பண்ண முடியலையா, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. ஒரு ரூம் உள்ள போயிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங்ஸை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டான்ஸ் ஆடுங்களா. உண்மையிலேயே அதுவும் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸசைஸ் தான். யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. இது வந்து உண்மையிலே ஒரு சூப்பரான எக்ஸசைஸு. அதாவது நீங்கள் எக்ஸசைஸ் எதனா ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னாக்கா அந்த இதுதான். ஆனால் வந்து டான்ஸுன்றது வந்து உங்கள் உடம்புடைய ஃபுல் மூமெண்ட்டு, கால் பாதத்துலேருந்து உச்சி வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸசைஸ் தான். இவங்க பார்ப்பாங்க அவங்க பார்ப்பாங்கலாம் கிடையாது. நம்ம ஹெல்த்து, நம்ம உடம்பு நம்ம தான் பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க, அதுவே சூப்பரான ஒரு எக்ஸசைஸு. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வரும். இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti S Cross two thousand sixteen Zeta top model வண்டி. ஒரு சூப்பரான வண்டி சார். டபுள் கீ வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் தான் ஓடிக்குது. டீசல் வண்டி, பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே வந்துடும். A C, power steering, power window, air bag, A B S, alloy wheels, back wiper, button start, double கீயோட இருக்குது. F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஆறு ரூபா ஆறு ரூபாய்க்கு மேலே தான் டீசல் வண்டி. உங்கள் பாலா கார்ஸில் வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கேட்டுக்கிறோம். நீங்கள் லோக்கல் கஸ்டமர், ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தால் ஒன் லேக் ரெடி பண்ணிங்க. லோன் ஆப்ஷனும் இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. மகேந்திரா கோண்டா, இது அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. வெளியே ஒரு பத்து வண்டிக்கு தான், அதே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி இருக்குது. இங்கே பாருங்கள், ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்கிற வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா second owner. A C, power steering, power window, alloy வீல்ஸோட வந்துடும். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ஒன்று இருபத்தஞ்சி கம்மி வண்டி கிடையாது. உங்கள் பாலா காசில் நம்மளோட சப்ளையர் கோசம் வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஆல்டோ கே டென்னு ரெண்டாயிரத்தி பதினேழு டி பெட்ரோல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினேழு, இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் வெறும் முப்பத்தோராயிரம் தான் ஓடி இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். Air bag type. Chevrolet beat பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner L T top model diesel வண்டி, டிஎன் தேர்ட்டி நம்ம சேலம் வண்டி, ஒரே ஓனர். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் ஒன்று அறுபது ஒன்று எழுபது கம்மி வண்டி கிடையாது. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கோசம் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைங்குது. இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட டீசல் வண்டி, விடிஐ ஆப்ஷனு. ஏசிலாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு மேலே தான் சார் வண்டி. நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபோர்டு ஃபியஸ்டா பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். டீசல் வண்டி, டைட்டானியம். இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாட்டா ஜெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன் டுவெண்ட்டி ஒன்று நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர் டீசல் வண்டி. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் மூணு லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் ரெடி பண்ணிங்க. இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. மகேந்திரா ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, ஒரே ஓனர், எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்கிற வண்டி, ஆல் செவன் பிஒய் பாண்டிச்சேரி வண்டி. கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்டிருந்தார். நேரில் வாங்க, ஒன்று தொண்ணூத்தஞ்சுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். ஒரே owner, V L X top model, voice மெயிலோட. Chevrolet enjoy பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு எல்டி டாப் மாடல் வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட, எஃப்சி இருபத்தெட்டு வரைங்குது, இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. சரிங்களா? இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் வந்து ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்டிருந்தார். நேரில் வாங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சார். ஏன்னா பார்கிங் அதிகமாக பண்ண முடியாது. ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்கும். என்னுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். குவாலிஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சி ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டுக்கிறாங்க. புது ஷீட் கவர்லாம் போட்டாச்சு. வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். இந்த ஹெட்லைட்டாண்ட தான் அவங்க ஏதாவது டேப் மாரி போட்டு ஒட்டி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். உங்களுக்கு பாடி சூப்பராக இருக்கும். இதனோட ஃபுல் வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. கஸ்டமர் ஒன்று முப்பத்தஞ்சு கேட்டு விட்டுட்டு போய்க்கிறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஒரு டயரு அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா, நாலு டயரும் புது டயரு, ஷீட் கவர் பத்தாயிரரூவா கொடுத்து புதுசாக போட்டுக்கிறாரு. மிஸ் பண்ணாதீங்க. ஒன்று முப்பத்தஞ்சு ரொம்ப ரொம்ப கம்மி தான். பவர் ஸ்டேரிங் வண்டி. அதுமாதிரி ரெனால்டு குயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரே ஓனர் வண்டி சார். சூப்பராக இருக்கும் வண்டி, பார்த்துங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துருங்க.
வெளியே இருக்கிற வண்டி அப்படியே பார்த்துடலாம் வாங்க. Maruti Ertiga two thousand twelve ரெண்டாயிரத்தி பதினேழு டீசல் வண்டி, A C power steering power window வந்துடும். எஃப்சி இருபத்தி ஏழு வரைங்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி, டீசல் வண்டி, ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள். மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு கிடைக்கும் தாராளமாக. எர்டிகாவே மூணு வண்டிக்கு அப்படியே லைனாக பார்த்துக்கலாம் நீங்கள். கஸ்டமர் ப்ரைஸு நாலே கால் ரூபா. நேரில் வாங்க, நெகஷபிள் தான். முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த எர்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு T N seventy three Z I top model. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நாலு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இது ஒரு எர்டிகா இருக்குது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெட்டிஐ டாப் மாடல் வண்டி. இதுவும் A C power steering power window airbag A B S alloy wheels F C இருபத்தெட்டு இன்சூரன்ஸ் லைவ் ஏசி ஒர்க்கிங்கோட வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். எர்டிகா மூணு வண்டி இருக்குது சார். இது வருங்க ஆற்காடு பைபாஸ், நம்ம பாலா கார்ஸ், நம்ம ஆஃபீஸ் ஆண்டே பஸ் நிற்கும், டென்ஷனே வேண்டாம். எர்டிகா மூணு வண்டி இருக்குது. லோ பட்ஜெட்டில் வண்டி ஓட்ட பழகுது வேணால் ஒரு மாருதி ஜென் டீசல் வண்டி இருக்குது பாருங்கள். டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு இருக்குது. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு கிடைக்கும். டீசல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் அறுபத்தஞ்சு ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். எஸ்டிஎஸ் கார் வாஷுக்கு அப்படியே பக்கத்துலேயே பாலா கார்ஸ். மஹேந்திரா ஜைலோ ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு owner, A C power steering power window வந்துடும். எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபோர்டு ஃபிகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி சார். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் ஒன்றாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சார். உங்கள் பாலா கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தான் சொல்லிக்கிறேன். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா விஸ்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner V X top model. இந்த வண்டிக்கு ஒரு அஞ்சு ரூபா கஸ்டமர் அட்வான்ஸ் போட்டு போனார். கஸ்டமர் வரல, அதனால மறுபடியும் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பார்த்துங்க. அந்த அஞ்சாயிரரூபா மைனஸ் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். கஸ்டமர் வந்து ரெண்டே கால் ரூபா சொல்லியிருந்தாங்க. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாங்க. டாட்டா நானோ நிறைய கஸ்டமர் எதிர்பார்த்து நீங்கள் ஒரு சூப்பரான வண்டி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு Tata Nano F C live insurance live A C ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான தெள்ள தெளிவான வண்டி வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.